நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம். கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது. நான் வாழும் வாழ்வே உனக்கா.
அப்புறம் அத்தாச்சி என்ன சமையல் இன்னைக்கு வீட்டில்?
என்னடி ராக்கு, சிக்கன் மட்டன் எடுக்க முடியும்? நீ வேற கோயிலில் தான் காப்பு கட்டியாச்சுல்ல, அதனால சாம்பார் தான் வச்சேன். சாம்பார் வச்சு கத்திரிக்காய் மசாலா போட்டேன். நீ என்ன பண்ண?
நான் ஒன்றும் பண்ணல அத்தாச்சி, இன்னும் இனிமேல் தான் போய் பண்ணணும்.
என்னது ராக்கு, இன்னுமே தான் போய் பண்ணணுமா? நேரம் என்ன ஆகுது? எப்போ சமைச்சு மத்தியான சாப்பாடு சாப்பிட்றது? ஆ ஆ சாந்தி அக்கா, அவன் எங்கே சமைச்சு சாப்பிட போறா? அதான் கோமு வீட்டுக்கு வந்துட்டால, இங்கேயே சாப்பிட்டு போயிடுவா. மலரும் இங்கே தான் கிடக்குறா, அங்கேயே ரெண்டு பேரும் சாப்பிட்டு போயிடுவாங்க. அப்புறம் அவன் மட்டும்தானே, அவனையும் கூப்பிட்டு வந்து இங்கே சாப்பிட்டுருவாங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு.
அடேங்கப்பா, இந்த மேடம் பாவம் சாப்பாடெல்லாம் வச்சா மோந்து பார்த்துட்டு மட்டும் போயிடுவாங்க நாய் மாதிரி. இல்லை சாப்பிட மாட்டேல்ல, நீ ஏன் நாயே அதை சாப்பிட்றதுக்கு தான் இங்கே வந்திருக்க, வீட்டில் எதையும் சமைக்காம. நீ தான் என்ன பேசுற பத்தியா?
என்னடா இப்படி சொல்லிட்ட பொசுக்குன்னு?
ம் பின்ன என்ன என்னைய மட்டும் கேவலப்படுத்துற? நீனும் அதுக்கு தானே வந்திருக்க. அத்தாச்சி வீட்டில் வகை வகையாக ஆக்கி வச்சிருப்பாங்க, கொட்டிக்கிட்டு போலான்னு.
பொத்தாம்பதும் அப்படி சொல்ல முடியாது, ஆனால் அப்படியும் வச்சுக்கலாம்.
ம் ம் நீ இழுக்கிறதுலே நல்லா தெரியுது நீ எதுக்கு வந்திருக்கேன்னு. என்னையெல்லாம் சொன்னீன்னு வச்சுக்க மூஞ்சி உடச்சிருவேன். நானாவது எப்பயாவது வந்து சாப்பிட்றேன், நீ எப்பவுமே இங்கே தான் சாப்பிட்ற, மறந்துடாத என்ன.
ஐயோ, இவகிட்ட வாயை கொடுத்து நம்மளே வாங்கி கட்டிக்கிட்டோமோ. சரி சரி ராக்கு, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், அதுக்குள்ளே கோச்சுக்கிட்டா பாரு குறும்பி.
தூ, இதெல்லாம் ஒரு பொழப்பு. ஓடி எட்டி மிச்சன்னா செத்து போயிடுவேன்.
போதும் போதும், உங்க சண்டையை நிறுத்துங்களேன். பிள்ளைய அடிச்சுக்கிறத நீங்க அடிச்சுக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது. அப்புறம் அக்கா காய டுவெல்த்து முடிச்சிட்டா, இதுக்கப்புறம் எங்கே காலேஜ் சேர்க்க போறீங்க? ஆமாம் ஆமாம் சாந்தி, காலேஜ் தான் சேர்க்கணும். நான் இங்கே தான் சேர்க்கலான்னு பார்த்தேன். அவள் என்னடான்னா நான் சென்னையில் போய் படித்தாலே படிப்பேன்ட்டு ஒத்த காலம் நின்றுட்டுருக்கு. இங்கே ஏதோ என்னமோ ஃபேஷனு என்னமோ சொன்னுச்சு, ஏதோ படிக்க போகிறேன்ட்டு. அது என் வாயில கூட நுழைய மாட்டேங்குது. அது இங்கே இல்லையா எந்த காலேஜ்லையுமே, அதனால சென்னையில் போய் தங்கி படிக்க போகிறேன்னுச்சு. எனக்கு ஒரு மாதிரி பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் பிள்ளைய அப்புறம் வீட்டுக்காரெல்லாம் சொன்னார். அதனால கொஞ்சம் சரி பரவாயில்ல போய் படிக்கட்டும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன் சாந்தி.
அத்தாச்சி என்ன ஃபேஷன் டெக்னாலஜி படிக்க போதா?
ஆ ஆ ஆ அதுதாண்டி அதுதாண்டி ராக்கு, அதுதான் என் மக சொன்னுச்சு.
படிக்கட்டும், அவ என்ன ஆசைப்படுறாளோ அதை படிச்சுட்டு போட்டோம். நீ ஏன் கவலைப்படுற அத்தாச்சி? அங்கேதான் ராதா அக்கா இருக்குல்ல, அப்புறம் என்ன ராதா அக்கா பார்த்துக்க போகுது ஏதாவது ஆத்திரம் அவசரம்னா.
இல்லடி ராக்கு, ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, மூணு வருஷம் படிக்க போகுது, எப்படி அவள் பார்த்துக்க முடியும்? அதனால தான் எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. அதனால ஹாஸ்டலில் தாண்டி சேர்க்கலான்னு இருக்கேனா.
ஹாஸ்டல்ல சேர்க்க போறியா? கண்டிப்பா ராதா அக்கா ஒத்துக்கவே ஒத்துக்காது. நீ வேணா பாரு, நீ பேசிட்டியா ராதா கிட்ட?
இல்லடி ராக்கு, இனிமே தான் பேசணும். அக்கா அதெல்லாம் நீங்கள் பயப்படவே வேண்டாம். நம்ம பிள்ளைகளை நம்பி நம்ம எங்கே வேணால் அனுப்பலாம். அதெல்லாம் தைரியமாக இருந்துக்குங்க. அதுவும் உங்க வீட்டு மூணும் ரொம்ப தைரியமான பிள்ளைய. வித்யா தான் கொஞ்சம் கொஞ்சம் பயந்த மாதிரி இருப்பா. ஆனால் மற்ற விஷயத்துலாம் கரெக்டாக இருப்பா அவ. அதனால வந்து நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பற்றி பயப்படவே வேண்டாம்க்கா. நீங்கள் காயு அனுப்பி வைங்க. அதெல்லாம் பிள்ளை பத்திரமா இருந்து நல்லா படிச்சு வருவா. ஆமாம் சாந்தி, அப்படிதான் என் வீட்டுக்காரர் சொன்னார். சரின்னு நானா சரி அனுப்பலான்னு தான் இருக்கேன். ராதாட்ட பேசணும், பேசிட்டு தான் என்ன பண்ணுறதுன்ட்டு முடிவு பண்ணணும் சாந்தி. கோமு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் அனுப்பிச்சி வைங்க நம்ம காயுவை. அதான் உமா ராதாக்கு இன்னைக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு என்ன ஏதுன்னு முடிவு பண்ணுவோமா. சாந்தி, தேவ எங்கே சேர்க்கலான்னு இருக்க நீ? இங்கே தானா இல்லை வெளியூர் எதுவும் அனுப்பி படிக்க வைக்க போறியா? ஐயோ இல்லைக்கா, அவனா வெளியூர்லாம் அனுப்பி படிக்க வச்சுட்டுலாம் நம்மளாலலாம் தனியாக இருக்க முடியாதுக்கா இங்கே அவனை விட்டுட்டு தான். அதனால தான் வித்யாவோட காலேஜில் தான்க்கா அட்மிஷன் வாங்கலான்னு இருக்கோம். வித்யாவோட காலேஜில் தான் சேர்க்கலான்னு இருக்கோம். அதனால தான் வந்து வித்யா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சுட்டு போகலான்ட்டு. அப்படியா சந்தி, வித்யா படிக்கிற காலேஜில் சேர்க்க போறீங்களோ? உள்ளதான் இருக்கா, என்ன ஏதுன்ட்டு கூப்பிட்டு கேளு. கேட்குறேன்க்கா, போகும்போது என்ன ஏதுன்னு கேட்டு தான் போகணும். தேவே வந்து பேசுகிறேன்னு சொல்லியிருக்கான். அப்படியா சாந்தி, சரி சரி. என்ன இன்னும் காணோம்? என்ன பிங்கி, யாரை தேடிக்கிட்டு இருக்க வெளியில வந்து? உங்க அம்மாவையா? இல்லக்கா, அம்மாவே இல்லை, பெரியம்மா அண்ணாலாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து வந்து பார்த்துட்டு இருக்கேன், இன்னும் காணமேன்ட்டு. அடியே இப்பதான் உங்க வீட்டை விட்டே கிளம்பியிருக்காங்க, வருவாங்க, நீ போய் இரு. வந்து வந்து எட்டி எட்டி பார்த்தா மட்டும் வந்துருவாங்களா உடனே? ஏன் இவ்வளோ நேரமா? இந்த தானே இருக்கு ஊரு தேவக்கோட்டை, பதினஞ்சு நிமிஷத்துல வந்துடலாமே, ஏன் இவ்வளோ லேட் பண்றாங்க? வரட்டும் இருக்கு.
அடியே இது என்னடி கொடுமையா இருக்கு, உன் அவசரத்துக்கு வர முடியுமா? பார்த்து தான் வரணும், வண்டியில தானே வராங்க, பொறுமையா தான் வருவாங்க. போ, வருவாங்க, உள்ள போ.
சரி நான் உள்ள போறேன், வந்தோடனே சவுண்ட் கொடுங்க, நான் வரேன். ஏன் பிங்கி வந்தானா வீட்டுக்குள்ள தானே வர போறாங்க, அப்புறம் நீ வெளியே வந்து என்ன பண்ண போற? இவ அலப்பற தாங்க முடியலையே. சரி சரி நான் உள்ள போறேன், அப்புறமா வந்து பாக்குறேன்.
ஏன் அத்தாச்சி, பெரிய அத்தாச்சி வராங்களா?
ம் ஆமா ராக்கு, வராக. பசங்க பெங்களூர்ல படிக்கிறானுங்கல்ல ரெண்டு பேரும், லீவ் விட்டுருக்காங்களாம், செமஸ்டர்லாம் முடிஞ்சிருச்சான், அதனால வந்திருக்காங்களாம். ஒரு மாசம் என்னமோ இங்கே தான் இருப்பாங்க போல இருக்கு. அதனால கூட்டிட்டு வரேன்னு சொன்னா. பார்த்து ரொம்ப நாள், ரொம்ப நாள்னு சொல்றத விட ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுல்ல, ரெண்டு ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு பிள்ளைகளை பார்த்து. அதனால தான் கூட்டிட்டு வரேன்னு சொன்னா. நானும் போய் பார்க்கலான்னு பார்த்தேன், எங்கே காப்பு கட்டிடுச்சுல்ல, போக முடியாது கோயிலில் காப்பு கட்டினால, அதனால அவளே வரேன்னு சொல்லியிருக்காராக்கு. ஏக்கா உங்க அக்கா பசங்க பெங்களூர்ல படிக்கிறாங்களா? ம் ஆமா சாந்தி, பெங்களூர்ல தான் படிக்கிறானுங்க. ஏதோ இன்ஜினியருக்கு தான் என்னமோ எடுத்து படிக்கிறேன்னு சொன்னாங்க, என்னன்னு எனக்கு தெரியல. அப்படியா, சரி சரிக்கா. கோமதி எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? அக்கா வாக்கா.
அத்தாச்சி வாங்க, உட்காருங்க.
வாங்கக்கா. ம் வரேன் வரேன்ப்பா. வாக்கா உள்ள போவோம். வேணாம் வேணாம் கோமு, காத்தாட அப்படி உட்காரும், உள்ள போய் என்ன பண்ண போறோம்? சரி அப்படி உட்காரு, பிள்ளைகளை தண்ணி எடுத்து வர சொல்றேன். சரி சரி கோமு.
எங்க அத்தாச்சி? எங்க மருமையனை காணா ரெண்டு பேரையும்.
இந்த வராங்க ராக்கு, பின்னாடி வண்டியை விட்டுட்டு வருவாங்க.
அப்படியா, சரி சரி அத்தாச்சி.
அக்கா இவ்வளோ நேரம் சின்ன மக வந்து வந்து எட்டி பார்த்துட்டு இருந்துச்சு, எங்க எங்கள் அண்ணனை காணா, எங்கள் பெரியம்மா காணா, வரேன்னு சொன்னாலே இன்னும் காணான்னு சொல்லி எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்துச்சு. இப்போதான் உள்ளே போச்சு.
அப்படியா கோமு, தேடிச்சோ பிள்ளை? இல்லை கோமு, லேட் ஆயிடுச்சு. ரொம்ப நாளாச்சுல வண்டி எடுக்காமே கிடந்துச்சு. அவர் என்ன அவங்க வண்டி எடுக்க மாட்டார், அவர் வண்டி தானே எடுத்துகிட்டு போவார். அதனால ஓட்டாமே இருந்தனால ஸ்டார்ட் ஆக மாட்டேன்ருச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டார்ட் பண்ணானுங்க. வரும்போது மெக்கானிக் பார்த்துட்டு தான் வந்தோம். அதனால தான் கோமு லேட் ஆயிடுச்சு. சரி சரி பரவாயில்லக்கா, நீ உட்காரு முதல்ல.
Hi beauties.
அடடே என் மயனா இது?
அதானே என் மருமகன் இங்க என்ன ரொம்ப ஸ்மார்ட் ஆயிட்டானுங்க.
எல்லாம் பெங்களூர் போனதுக்கு அப்புறம் தான் போல ராக்கு.
என்னாச்சு எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறீங்க எங்களை? அதானே
இல்லடா மயனே, மூணு வருஷத்துக்கு முன்னாடி இப்படியா இருந்தியே, அதனால தான் எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம்.
என்ன பண்றது சித்தி, வளர்றோம்ல, மாறிதானே ஆகணும். ஃபேஸ்லாம் மாறதான் செய்யும்.
ஆமாம் ஆமாம், நல்லா ஆம்பளை மாதிரி இருந்துட்டீங்கடா. அப்போ சின்னோண்டா தெரிஞ்சிங்க, இப்போ பார்த்தா ஆம்பளை மாதிரி இருக்கீங்களேடா நல்லா மூணு வருஷத்துல.
ஆம்பளை அப்புறம் ஆம்பளை மாதிரி தானே இருக்கணும் உமாக்கா.
இவன் ஒருத்தன் வந்தோடனே நோஸ் கட் பண்ணுவான்.
சரி, இப்போ எங்களால் யார் சுபி யார் சிபின்னு கண்டுபிடிக்க முடியாது, நீங்களே சொல்லிருங்கடா. ஓகே, நான் தான் வந்து சுபி, இவன் சிவி.
டேய் அண்ணன் எருமை மாடு.
நீலாம் ஒரு தங்கச்சி அடி. அண்ணன் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு வந்திருக்கானே, அண்ணனை பார்க்கவே இல்லையே நேரில். இன்னைக்கு வந்தோடனே கட்டி பிடிச்சி அண்ணன் எப்படின்னே இருக்க, நல்லா இருக்கியா, என்ன ஏது அப்படின்னு கேட்பேன்னு பார்த்தா என்ன அண்ணன் எரும மாடு. ம் வேணும்டி, எங்களுக்கு தேவைதான் இதெல்லாம்.
போடா, உனக்கு மரியாதை வேற ஒரு கேடா. எவ்வளோ நேரம் எப்போ வரேன்னு சொன்னா நீ எப்போ வந்திருக்கீங்க? தங்கம் இல்லைடா, அண்ணன் வண்டி எடுக்காதனால வண்டி என்னாச்சுன்னு தெரியல, ஸ்டார்ட் ஆக மாட்டேன்ருச்சு. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு தான் ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் மெக்கானிக் ஷாப்பில் போயிட்டு பார்த்துட்டு தான் வர்றோம். அதனால தான்டாமா லேட் ஆயிடுச்சு. பரவாயில்ல பரவாயில்ல பெரியம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருங்க வீட்டுக்குள்ளே வாங்க, தண்ணி எடுத்துகிட்டு வரேன். வேணாடா தங்கம், பெரியம்மா இங்கேயே இருக்கேன். பெரியம்மா இருங்க, நாங்கள் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வரோம், நீங்கள் இங்கே இருங்க. ம் சரிடாம்மா, இந்தா அந்த பையில எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போ உள்ள. ம் சரி பெரியம்மா. டேய் அண்ணா உள்ள வாங்க, உங்க ரெண்டு பேருக்கு இருக்கு. நீங்கள் ஊருக்கு வரேன்னு சொல்லவே இல்லை, சொல்லாமல் வந்திருக்கீங்க. வாங்க, உங்களை வச்சிருக்கேன், வாங்க உங்களுக்கு.
என்ன வச்சிருக்க எங்களுக்கு? எதனா வாங்கி வச்சிருக்கியா என்ன?
ஆமாம், விஷம் போட்டு பிரியாணி பண்ணியிருக்கேன், வா.
அதுக்கேண்டி விஷம் போடணும்? நீ பண்ற பிரியாணியே விஷம் கணக்குல தானே இருக்கும். தனியா வேற விஷம் போட்டியா நீ? இப்ப கண்டிப்பா காப்பாற்றவே முடியாது எங்களை.
சிப்ப நல்லா மலை மாடு மாதிரி வளர்ந்துருக்கு பாரு, உள்ள வா முதல்ல. எங்கிட்ட பிங்கி குட்டி நல்லா வளர்ந்துருச்சு போல இருக்கு. முதல்ல சின்ன வயசுலாம் எதனா வாங்கிட்டு வந்தா முதல்ல என்ன பெரியம்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு கொண்டு அந்த பையன் தான் திறந்து பார்க்கும். இப்பெல்லாம் பாரு நல்லா பெரிய பிள்ளை மாதிரி நடந்துக்குது. ஆமாம் ஆமாம், பெரிய பிள்ளை மாதிரி நடந்துக்கிறாங்க. நீ வேற ஏக்கா, இன்னும் அந்த வாய் எல்லாம் அப்படியே தான் இருக்கு. வாயெல்லாம் இருக்க தான் வேணும் கோமு, அப்பதான் இந்த காலத்தில் பொழைக்க முடியும். அது சரிதான், மகளை விட்டு கொடுத்துறாத. என் கோமு பிள்ளை பத்தாவது படிச்சு தானே எழுதியிருக்கு, நல்லா எழுதியிருக்காமா? ஆமாக்கா, மலரும் சரி இவளும் சரி பத்தாவது தான் எழுதியிருக்காங்க, ரெண்டு பேருமே நல்லா தான் எழுதியிருக்காங்களாம். காய் பன்னெண்டு இல்லை, அதுவும் நல்லா தான் எழுதியிருக்கேன்னுச்சு. காயுக்கு தான் இந்த மாதம் ரிசல்ட் வரும்க்கா. அப்படியா கோமு, சரி சரி சரி.
கொடுப்பேன். உன்னை நான் பிரிந்தால் உனக்கு முன்னிறப்பேன்.
வளர்த்த காதல் வளர்த்த உசுருக்குள்ள கூடு கட்டி காதல் வளர்த்த ஏய் இதயத்தின் உள்ளே பெண்ணே நான் செடி ஒண்ணுதான் வச்சு வளர்த்த.
ஓடும் மேகங்கள் ஓய்வு கொள்ளலாம், மழையாய் பொழிந்தே தன் பாரம் தீர்க்கலாம். அழுதால் கூட தீரா சுமையே, காதல் தீயில் கருகும் இமையே.
சொல்லாத காதல் எல்லாம் கல்லறையில் சேரும். நீ விட்டு போற தூரம் எல்லாம் தீயாகும்.
உன்னாலே உள்ளுக்குள்ள கண்ணீரோட போராட்டம், ஆறாத நினைப்பு என்ன கொல்லட்டும்.
நீ நெஞ்சின் ஓர.
கமலி, என்னை வேணான்னு உன்னால் தூக்கி எறிஞ்சிட்டு போக முடிஞ்சிச்சு. நான் உன்னை எவ்வளோ காதலிக்கிறேன், உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இருந்தும் நீ என்ன ஏன் தூக்கி எறிஞ்சிட்டு போன? ஆனால் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு எனக்கு தெரியுது. அதை ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டேன்ற? எதுக்கு கமலி மறைக்கிற? உன் கூட நான் கடைசி வரை இருப்பேன் கமலி. உன்னோட கஷ்டம், துக்கம், துயரம் எல்லாத்துலேயுமே, சந்தோஷம் எல்லாத்துலேயுமே நான் உன் கூடவே இருப்பேன். ஏன் கமலி என்னை விட்டு விட்டு போன? என்ன உனக்கு பிடிக்கலையா? ஏன் பிடிக்கல? நீ பணத்துக்காக கல்யாணம் பண்ணிட்டு போகிற பொண்ணு கிடையாது, எனக்கு தெரியும். உன்னை திட்டுறதுக்காக நான் ஏதாவது சொல்லியிருப்பேன் கோவத்தில். ஆனால் என் மனசார நான் எதுவுமே தெரிஞ்சு சொல்லலை, எல்லாமே கோவத்தில் வந்த வார்த்தை தான். ஆனால் எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும். நீ பணக்கார மாப்பிள்ளைன்றதுக்காக கண்டிப்பாக நீ ஒத்துட்டு இருந்திருக்க மாட்டே. இதில் வேறு ஏதோ ரீசன் இருக்கு. சொல்லு கமலி, என்கிட்ட சொல்லு, எல்லாத்தையுமே நான் சரி பண்ணிடுறேன். இப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் உன்னை எப்படி பார்த்துப்பான்னு எனக்கு தெரியாது கமலி. ஆனால் நான் உன்னை எப்படி பார்த்துப்பேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் உன் கூட கனவுலே வாழ்ந்துட்டுருக்கேன், வாழ்ந்துட்டேன். என்னால் உன்னை என்றைக்குமே மறக்க முடியாது. உன் மேலே இருக்கிறது எனக்கு கோவந்தான், வெறுப்பு இல்லை கமலி. எப்போவுமே உண்மையான காதலில் வெறுப்பு இருக்காது. அந்த காதல் நம்மளுக்கு வலியை கொடுத்தாலும் சரி, சந்தோஷத்தை கொடுத்தாலும் சரி, நம்மளுக்கு அது மேலே வெறுப்பு என்றைக்குமே வராது கமலி. அது மாதிரி உன் காதல் மேலேயும் உன் மேலேயும் எனக்கு என்றைக்குமே வெறுப்பு வராது. நீ என்கிட்ட திரும்ப வந்துடு கமலி. என்னால் முடியல கமலி, என்னால் முடியல. ஒவ்வொரு நிமிஷமும் செத்துட்ருக்கேன். ஒரேடியாக செத்துடலான்னு கூட எனக்கு தோணுது சில நேரம்.
என்னால் முடியல கமலி, என்கிட்ட வந்துரு நீ ப்ளீஸ்.
உயிரை தொலைத்தேன் அது உன்னில் தானோ, இது நான் காணும் கனவோ நிஜமோ?
டேய் வினய், வினய், இவன் என்ன இங்கே உட்காந்து எதை யோசிச்சுட்டு இருக்கான்? என்ன யோசிச்சுட்டு இருக்கான்னு தெரியலையே. டேய் வினய், வினய், என்னாச்சு இப்படி இடிஞ்சு உட்காந்துருக்கான்? வினய்மா, வினய்.
ம் சொல்லுக்கா.
டேய் அழுவுறியா? என்னடாச்சு?
அக்கா அக்கா அக்கா
ஐயோ தம்பி என்னடா? சரி ஓகே ஓகே, ரிலாக்ஸ் பண்ணு, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், அழாத, ஒன்றும் இல்லை. கொஞ்ச நேரம் ப்ரீதின் பண்ணு, அதுக்கப்புறம் பேசலாம்.
அக்கா முடியலக்கா என்னால்.
வேணா வினய், அழாத வினய், ப்ளீஸ். எதா இருந்தாலும் அக்கா கிட்ட சொல்லு, அக்கா பார்த்துக்கிறேன். என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும். எதுக்கு அழுவுற? யார் என் தம்பி அழ வச்சது? என்னாச்சுடா தங்கம்?
அக்கா, என் வாழ்க்கையில என்ன நடக்கக்கூடாதுன்னு நான் நினைச்சனோ அது நடந்துருச்சுக்கா.
டேய் என்ன சொல்றடா? புரியுற மாதிரி சொல்லு, எனக்கு பயமா இருக்கு.
அக்கா உட்காருக்கா ஒரு நிமிஷம்.
என்ன சொல்லுடா?
எல்லாம் போயிடுச்சுக்கா, எல்லாம் முடிஞ்சு போச்சு. என் வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடுச்சுக்கா.
நீ அடி வாங்க போற, என்ன நடந்தது சொல்லு, எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
அக்கா, நான் கமலின்னு ஒரு பொண்ணை காதலிச்சேன்க்கா மூணு வருஷமா.
என்னது காதலிச்சியா? மூணு வருஷமாவா? ஒரு தடவை கூட என்கிட்ட சொல்லலடா நீ.
இல்லக்கா, நான் யாருக்கிட்டையுமே சொல்லலை. அவ சொன்னதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன். ஆனா அவ இப்போ என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டு வந்து நிக்கிறாக்கா.
என்னடா சொல்ற, என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சா? ஏன் உன்னை அவ லவ் பண்ணலையா?
அக்கா, அவ என்னை லவ் பண்ணா, அதை என்கிட்ட சொல்லலையே தவிர அவ கண்ணில், அவ பேச்சுல, அவ சிரிப்புல நான் பார்த்துருக்கேன்க்கா. என்ன அவ காதலிச்சாக்கா. ஆனா இப்போ காதலிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டா. வேற யார் கூடயோ என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுக்கா அவளுக்கு. எனக்கு தெரியும்க்கா, அந்த என்கேஜ்மெண்ட் அவ மனசார பண்ணிக்கல. அவளோட கட் யாரோ கட்டாயப்படுத்தினால தான் அந்த என்கேஜ்மெண்ட் அவ பண்ணியிருக்கா. எனக்கு நல்லாவே தெரியும்க்கா. ஆனா அதை என்கிட்ட அவ சொல்ல மாட்றாக்கா. என்ன வேணாம் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டா அக்கா.
வினயமா அழாதடா, நீ அழுதா அக்காவுக்கு கஷ்டமா இருக்கு.
எப்படிக்கா அழாம இருக்க முடியும்? உயிருக்கு உயிரா ஒரு பொண்ணை நேசிச்சக்கா. இதுதாக்கா என்னோட முதல் காதல். அது எனக்கு இல்லைன்னு நினைக்கும் போது அவ இனிமே என்னோட கமலி இல்லைன்னு நினைச்சாவே என்னால தாங்க முடியலக்கா. என்னால இருக்கவே முடியல, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குக்கா.
ஐயோ,
வினய் வேணா வினய், அழாத. நீ சொல்றது எனக்கு நல்லாவே புரியுது. ஒரு பொண்ணோட மனசு பொண்ணுக்கு தான் புரியுன்ற மாதிரி நீ சொல்றது ரொம்ப கரெக்ட். அவ இந்த கல்யாணத்தை அவ சம்மதத்தோட அவ பண்ணிக்கல. அவங்க வீட்டில் யாரோ கட்டாயப்படுத்தி தான் இந்த என்கேஜ்மெண்ட்டை பண்ணி பண்ணி வச்சிருக்காங்க. கல்யாணத்தையும் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன வேணா நடக்கட்டும்டா, நீ கமலியை என்னைக்குமே விட்டுறாத.
எப்படிக்கா? அவளுக்கு தான் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு, இன்னும் த்ரீ மந்த்ஸ்ல மேரேஜ் இருக்குன்னு சொன்னா. எ- எப்படிக்கா முடியும் என்னால? இதுக்கப்புறம் எப்படி நான் கல்யாணத்தை நிப்பாட்ட முடியுமா? இல்லை என்ன பண்ண முடியும் என்னால?
இங்க பாரு வினய், ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கணும்னா நம்ம தான் போராடணும். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, போராடி அந்த விஷயம் கிடைக்கிறதுக்காக நம்ம எவ்வளோ வேணா என்ன வேணா பண்ணலாம். அது மாதிரி தான் கமலியோட விஷயத்துலையும். என்கேஜ்மெண்ட் தானே நடந்திருக்கு, மேரேஜ் ஒன்றும் நடக்கலையே.
அக்கா என்ன சொல்ல வரீங்க?
இங்க பாரு வினய், அவளுக்கு என்கேஜ்மெண்ட் தான் முடிஞ்சிருக்கு, மேரேஜ் இன்னும் முடியல. இந்த கேப் கூட கடவுள் உங்களுக்காக விட்டுருக்க கேப் தான். கடவுள் நம்மளுக்கு இந்த பக்கம் போ அந்த பக்கம் போகணும் வழி மட்டும்தான் காட்டுவார். நம்ம தான் கரெக்டான வேயை சூஸ் பண்ணி நம்ம இலக்கை அடையணும். அதே மாதிரி தான் காதலும். கடவுள் நம்ம லைஃப் பார்ட்னரை காமிக்க மட்டும்தான் செய்வார். அந்த காதலை கஷ்டப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு அந்த காதலை ஜெயிக்கிறது உன் கையில தான் இருக்கு. கமலியை அடையிறதும் கமலியை நீ கல்யாணம் பண்ணிக்கிறதும் உன் கையில தான் இருக்கு.
ஆனா அவளுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு இல்லக்கா. என்கேஜ்மெண்ட் ஆனா பாதி கல்யாணம் ஆன மாதிரின்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் நான் என்னால என்னக்கா பண்ண முடியும்?
டேய், அவ உன்னோட கமலின்னு இப்ப நீ தானே சொன்ன. உன்னோட கமலியே இன்னொருத்தனுக்கு நீ விட்டு கொடுப்பியா?
கண்டிப்பா விட்டு கொடுக்க மாட்டேன்க்கா.
அதுதான் கமலிக்கு உன் மேல காதல் இருக்குன்றதை அவ வாயாலேயே அவளுக்கு புரிய வை. அவ வாயாலே அவ சொல்லணும். அதுக்கப்புறம் தான் என்ன பண்றது எது பண்றதுன்னு முடிவெடுக்க முடியும். சீக்கிரமே கமலி உன்னோட காதலை சொல்றதுக்கு ஏதாவது பண்ணு.
நான் என்ன பண்றதுன்னு எனக்கு புரியலையேக்கா.
உனக்கு இப்போ புரியாது, ஆனா கமலி இன்னொருத்தனுக்கு சொந்தமாக போறான்றதை மட்டும் நீ மனசுல நினைச்சுக்கோ. அப்பதான் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு உன் மைண்டுக்கு வரும். வினய், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. கமலி தான் இந்த வீட்டு மருமக. அது இப்போ இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறமா இருந்தாலும் சரி, கமலியை தவிர வேற யாருமே நம்ம வீட்டுக்கு மருமகளை வரக்கூடாது.
அக்கா, உனக்கு கமலியை பத்தி எதுவுமே தெரியாது. அப்புறம் ஏன் அவளுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ற? அவ தான் இந்த வீட்டு மருமகளா வரணும்னு சொல்ற, எப்படிக்கா?
கரெக்ட் தான்டா. எனக்கு கமலி யாருன்னு தெரியாது, நான் பார்த்தது கூட இல்லை தான். ஆனால் அவள் என் தம்பி காதலிச்ச முதல் காதல். என் தம்பிக்கு எப்பவுமே வெற்றி மட்டும்தான் கிடைக்கணும், தோல்வி கிடைக்கக்கூடாது. அப்படிதான் நான் நினைக்கிறேன். உன்னை சின்ன வயசுலேருந்து பெற்றது வேணா அம்மாவாக இருக்கலாம், ஆனால் உன்னை தூக்கி கொஞ்சி வளர்த்து பிள்ளையும் அக்கா தம்பி தம்பி சண்டை போடுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நீயும் என் நீ என் கூடயோ இல்லை நான் உன் கூடயோ ஒரு சண்டை கூட போட்டதில்லை. ஏன்னா நான் உன்னை அவ்வளோ அழகாக பார்த்துப்பேன். சின்ன வயசில் அம்மா பார்த்துக்கிட்டதை விட நான் தான் உன்னை அதிகமாக குழந்தையாவே பார்த்துருக்கேன். அதனால் நீ எனக்கு முதல் குழந்தை. எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தாலும் நீ தாண்டா என்னோட ஃபர்ஸ்ட் சைல்டு. அதனால என்னோட தம்பி காதலிச்ச பொண்ணை அவன் கைப்பிடிக்கணும். அதுக்காக தான் நான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன்.
பொறக்கணும் கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போ.
போதுமே.
வாழ்க்கை வரமாக அட நீயும் பிறந்தாயே, என் உயிரே உறவாக என் நெஞ்சில் கரைஞ்சாயே.
அக்கா, நீ என் மேல பாசம் வச்சிருக்கேன்னு தெரியும். ஆனா கண்மூடித்தனமா பாசம் வச்சிருக்கேன்றது இப்பதாக்கா தெரியுது.
டே வினய், என்னோட பாசம் எப்பவுமே இப்படியே தான்டா இருக்கும். எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சரி, உனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் சரி, அதை யாராலையும் மாற்ற முடியாது. சரி, உட்காந்து அழுகாம கமலி மனசை எப்படி மாற்றலான்றது ஐடியா பண்ணு, யோசி நல்லா. அழுதா ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ம் சரிக்கா.
நீ சாப்பிட கீழே வரியா இல்லை அக்கா எடுத்துட்டு வரவா?
எனக்கு சாப்பாடுலாம் எதுவும் வேணாக்கா, சாப்பிட தோணலை.
டேய், நீ சாப்பிட்டா தான்டா கமலி எப்படி சம்மதிக்க வைக்கலான்னு உன்னால் யோசிக்க முடியும். அப்படியே அழுதுட்டே இருந்தா நீ சோர்வாயிடுவ. அப்புறம் எப்படி நீ யோசிப்ப சொல்லு? அக்கா வேணா போட்டு எடுத்துட்டு வரவா?
இல்லை வேணாக்கா, நானே வரேன், நீங்கள் போங்க.
ம் சரி, சீக்கிரம் வா.
காற்றிலே காயும் நிலவை கண்டு கொள்ள யாரும்.
கமலி, அக்கா சொல்கிறது தான் சரி. நான் இப்படி உட்காந்து அழுதுட்டு இருந்தா அது எந்த பிரயோஜனமும் இல்லை. நீ எதுக்காக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட, ஏன் என்னை வேணான்னு சொல்கிற, இது எல்லாத்துக்குமே எனக்கு ரீசன் தெரியணும். உன் வாயிலிருந்தே நீ அதை சொல்லணும். அதுக்காக நான் என்ன வேணா பண்ண தயாராக இருக்கேன். உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் எவனுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ எந்தடி?
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாம்.